Hello guys, welcome to Priya Muni's channel. என்னடா பிரியா வாய்ஸ் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சி தொண்டை கரகரப்பாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நல்லா ஆவி பறக்க சாப்பாடு இப்போ தான் ரெடி ஆச்சு. அது போக பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு தெரியுமா? இன்னைக்கு மீன் குழம்பு. வா, செம்ம. அப்போவே ரெடி ஆயிடுச்சு, மூடி வச்சுருந்தோம். மீன் குழம்பு, அது போக மீன் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன மீனெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்களா? இது வந்து மத்தி மீன். இது வந்து ஒரிஜினல் மத்தி இன்னைக்கு கிடச்சிது, அதனால் மத்தி மீன் வாங்கிட்டேன். இது பாறை. அது போக இது வந்து நெத்திலி, சின்ன நெத்திலி மீன். இது வந்து பார்த்திங்கன்னா சூரை மீன் சொல்லி சொன்னாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. நாங்கள் சாப்பிட்டதில்ல, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். யாராவது அந்த சூரை மீன் சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys.